வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து இந்த பதிவு யாருக்குன்னா ஐயா kamalhaasan ஐயாவுக்கும் ஐயா சரத்குமார் ஐயாவுக்கும். ஏயா நீங்களாம் வந்து தனித்தனி கட்சி ஆரம்பித்தவங்க. யார்? kamalhaasan ஐயா, அதுக்கப்புறம் சரத்குமார் ஐயா, அதுக்கப்புறம் இன்னும் சில பேர் இருக்காங்க. இவங்க பூரா என்ன பண்ணாங்கன்னா டிஎம்கே கட்சிக்காரவங்களை திட்டுனீங்க. அதெல்லாம் kamalhaasan ஐயாலாம் அப்படியே டியூப்லைட் எடுத்து உடச்சி குடும்ப ஆட்சி நீங்கள் ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு கேட்ட ஆள். ஆ அதே மாதிரி சரத்குமார் ஐயாலாம் டிஎம்கே அப்படியே நாய் பேசுகிற மாதிரி பேசுனாங்க. இன்றைக்கி சரத்குமார் ஐயா வந்து டிஎம்கே மட்டும் இல்லை, நிறையா கட்சிக்காரங்களும் பேசுனாங்க, ரைட்டா? ஆனால் kamalhaasan ஐயா இவ்வளோ தூரம் பேசிவிட்டு எங்கே போய் சேர்ந்துருக்கீங்க? டிஎம்கே கட்சியில். இது நல்லாவா இருக்கு? வெக்கமா இல்லையா? ஏன் சொல்லட்டுமா? நான் எங்கள் வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே கட்சியில் ஒருத்தவர் இருக்கார், ஏடிஎம்கே கட்சியில் ஒருத்தவர் இருக்கார், kamalhaasan ஐயா கட்சியில் ஒருத்தவர் இருக்கார், ஏன்னா சரத்குமார் கட்சியில் ஒருத்தவர் இருக்கார். இது வந்து குடும்பம், நீங்கள் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுறது அது நம்ம உரிமை, அதை கேட்டுக்குங்க. ஆனால் அவங்களை வஞ்சு ஓட்டு மக்களை ஏமாத்துறீங்களா இல்லை மக்களை முட்டாளாக்குறீங்களான்னு எனக்கு தெரியல. நீங்களாம் பெரிய ஆள், இதெல்லாம் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணாம். கொஞ்சம் சிந்திங்க. உங்கள் கட்சின்னா உங்கள் கட்சி உருவாக்குங்க. தனியாள் உருவாக்குனாரு ஐயா பெரியார் உருவாக்குனாரு, ஐயா அண்ணாதுரை உருவாக்குனாரு, அதுக்கப்புறம் எம்ஜிஆர் ஐயா உருவாக்குனாரு. இந்த மாதிரி நீங்களாக வந்து ஒரு கட்சி உருவாக்குங்க. ஆனால் அவங்க கூடயே போய் திட்டிக்கிட்டு அவங்க கூடயே போய் கூட்டணி இருந்துக்கிட்டு இது நல்லா இருக்குன்னு நீங்கள் செய்கிறீங்களா என்னன்னு தெரியல. மக்கள்கள் பூரா இப்போ தெளிவாக வந்துட்டாங்க. காசு பணம் கொடுத்தா ஓட்டு போடுற நிலைமைக்கு வரல. ஏன்னா ஓட்டுக்கு காசை வாங்கிட்டா அடுத்த செகண்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சும்மாவா ஓட்டு போட்டோம், காசுல கொடுத்தோம், ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம், ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ஏலத்துக்கு விட்டீங்க. ஏலத்தை விட்டுக்கு அதுக்கு சம்பாதிக்கிறாங்க சில பேர், எல்லாத்தையும் சொல்லக்கூடாது, சில பேர். அதில் வந்து சேர்ச்சிட்டோம்னா அந்த தொகுதி பக்கம் வந்து நன்றி கூட சொல்ல மாட்டுறாங்க யாரும். அதுவும் சில பேரைத்தான் சொல்கிறேன். ஏ என்னன்னு கேட்டால் சும்மா ஓட்டு போட்டாங்க, அவங்களுக்கு எதுக்கு நம்ம நன்றி சொல்லணும், மக்கள் பணம் கொடுத்தியா ஓட்டு போட்டியா அப்படிங்கிறாங்க. கட்சியை வளர்க்க பாருங்கள். ஒரு நல்ல தலைவர் வேணும்னு நம்ம தமிழ்நாட்டுக்கு நாங்களாம் இன்னும் எதிர்பார்க்குறோம். இன்னும் நல்ல தலைவர் வரலையே பார்க்குறதுக்கு, ஏன்னா ஏழை மக்களுக்கு பார்க்குறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னு நாங்கள் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.